Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளை தேவன் கிருபையாய் காண செய்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள். அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்குவரவாய் இருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்த போது நான் எதிர்பேசாமல் வந்தேன். இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைப்பித்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நூற்றுக்கு அதிபதி கொர்நேலியு தேவ பக்தியோடு வாழ்ந்தான். தினமும் செபிக்கிறவன், ஏழைகளுக்கு உதவுகிறவன். கர்த்தர் தம்முடைய தூதனை ஒரு விசை அனுப்பி சொல்லுகிறான், பேதுருவை அழைத்து வருவதற்காக. பேதுரு யூதன், இவர்கள் புறஜாதியார். யூதர்கள் புறஜாதியாரோடு எவ்விதத்திலும் சேர மாட்டாங்க. இந்த மனநிலை அபிஷேகம் பெற்ற பிறகும் பேதுருவுக்கு இருந்து கொண்டுதான் இருந்தது. கர்த்தர் என்ன செய்தார் என்றால், பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அதில் அநேக மிருகங்கள் இருக்கிறது. அதை எடுத்து புசி என்று சொல்லும்போது பேதுரு சொல்லுகிறார், இல்லாண்டவரே, நான் தீட்டுள்ளதை புசிக்க மாட்டேன், அசுத்தமானதை புசிக்க மாட்டேன்னு சொல்லும்போது கர்த்தருடைய சத்தம் உண்டாகிறது, தேவன் சுத்தமாக்கினதை தீட்டு என்று எண்ணாதே என்று. இந்த காரியத்தை சிந்தித்து கொண்டிருக்கும் போதுதான் ஆவியானவர் பேதுருவினிடத்துல சொல்லுகிறார், உன்னை கூப்பிட வந்திருக்கிறாங்க, சந்தேகப்படாம கூட போ. அங்க போய் பார்த்தபோது கொர்நேலியு வீட்டில் எல்லாருமே ஆயத்தத்தோடு இருக்கிறாங்க. அப்பொழுதுதான் அவனுக்கு அது தரிசனம் புரிகிறது. பேதுரு இங்க என்ன சொல்லுகிறார் தெரியுமா? யூதனானவன் அந்நிய ஜாதியானவனுடைய கலந்து அவனிடத்தில் போக்குவரவாய் இருப்பது விலக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் அசுத்தன் என்று சொல்லக்கூடாது என தேவன் காண்பித்திருக்கிறார். கர்த்தர் எனக்கு காண்பிக்கும் வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். யூதன் இன்னொருத்தனை பார்க்கக்கூடாது, இவன் அசுத்தன், யூதன் அல்லாதவன் அசுத்தன், யூதன் அல்லாதவன் தீட்டுள்ளவன், அப்படிதான் நினைத்து கொண்டிருந்தேன். கர்த்தர் எனக்கு காண்பித்ததுனால நான் எதிர்பேசாமல் வந்தேன்.
அப்படி என்றால் இங்கே பேதுருவின் மனதை பாருங்கள். கர்த்தர் உணர்த்தின காரியத்தை பேதுரு ஒத்துக்கொள்ளுகிறான். ஆண்டவர் மட்டும் எனக்கு காட்டலைன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். ஆண்டவர் மட்டும் என்னை உணர்த்தலைன்னா நான் இதை செஞ்சிருக்க மாட்டேன். இன்னைக்கு நான் மற்றவன் புறஜாதியான், அசுத்தன், தீட்டுள்ளவன் என்கிற எண்ணம் மாற்றப்பட்டிருக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் என்னை உணர்த்தின காரியத்தை நான் ஒத்துக்கொண்டேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, பேதுரு உணர்த்தப்பட்ட காரியத்தை ஒத்துக்கொண்டான், செயல்பட்டான். அந்த இடத்துல ஆவியானவர் இறங்கினார். பேதுருவின் வாழ்க்கையிலே கர்த்தருடைய சித்தத்தை பூரணமாய் செய்ய முடிந்தது. நாம் அநேக காரியத்தை நாம் இன்னும் உணர்த்தப்பட்டும் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிறோம். நம்முடைய சரியை பிடிச்சிட்டு இருக்கிறோம், நம்முடைய நியாயத்தை பிடிச்சிட்டு இருக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, இது இப்படிதான். ஆண்டவர் எவ்வளோ பேசியும் உணர்த்தப்பட்டும் நாம் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிறோம். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒத்துக்கொள்ளாமல், தன் பிழைகளை உணருகிறவன் யார்? என் பிழையை நான் ஒத்துக்கொள்ளாமல் நான் அதை நியாயப்படுத்தி கொண்டிருப்பேன் என்றால் என்னால் தேவ சித்தத்தை பூரணப்படுத்த முடியாது. எருசலேமிலே பேதுருவால செய்ய முடிந்த கர்த்தருடைய சித்தத்தை கொர்நேலியு வீட்டிலையும் செய்ய முடிய காரணம் என்ன தெரியுமா? அவன் ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்டு செயல்படுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அநேக காரியங்களை ஒத்துக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி பேசி பேசி எங்க வாழ்க்கையில உங்க சித்தத்தை செய்ய முடியாமல் போகிறதை இந்த நாளிலே உணர்த்தினீர். எங்களை மன்னியும், ஒத்துக்கொண்டு செயல்பட கிருபை செய்யும். எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் சொல்லாதபடிக்கு ஆண்டவரே எங்களை சுத்திகரியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.